சேனா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்னா ஓரமா போயிட்டு ஓரமா வரணும். ஆம்பளை பிள்ளைகளாம் வந்து பேசுனாங்கன்னு வச்சுக்கேன், பேசக்கூடாது. நீ மாட்டு பெராக்கு பார்த்து நிற்காத. மதியம் சாப்பாடு நல்லபடியாக வாங்கி சாப்பிடு. என்ன லைனு பெருசாக நின்றுச்சுன்னு வச்சுக்கேன், அப்படியே பின்னாடி போய் நிற்காத பே பேனு. அப்படியே முன்னாடி எங்கேயாவது குறுக்கு அடிச்சுட்டு போய் ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்து வாங்கி சாப்பிட்டு வரணும். என்ன அப்புறம் கடைசியாக நின்னா முட்டு இல்லை கடலை போடல அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது.
ஏம்மா, நோட்டு இல்லைன்னு கேட்டல்லம்மா, டீச்சர்லாம் என்ன அடிக்கிறாவ.
சேனா, நோட்டு நோட்டுன்னு ஏன் சேனா இப்படி பண்ணின்னு இருக்க? அதான் ஒரு நோட்டு இருந்தது இல்ல, பள்ளிக்கூடத்துல கொடுத்தாங்களே, அது எங்க? அது என்ன பண்ண?
ஏம்மா, அது கணக்கு நோட்டுமா, வீட்டு பாடம் எழுத ஒரு நோட்டு போடணுமா.
சேனா, என்ன சேனா நீ ஒரு கூறு கூட இல்லாம இருக்க? ஒரு பக்கத்தை கணக்கு நோட்டா வச்சுக்க, அதே அப்படியே பின்னாடி திருப்பி பின்னாடி எதுனா வீட்டு பாட நோட்டு. என்ன சியானா நீ இது கூட தெரியாம இருக்க? சீக்கிரம் கிளம்பு, நேரமாச்சு பாரு பள்ளிக்கூடத்துக்கு.
ஏம்மா, அப்பா வாரேன், நான் வந்து விட்டு வரேன்னு சொன்னாவ.
அந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை. பெட்ரோல் விற்கிற விலைக்கு உன்னை வேற போய் விட்டு வந்தா என்ன ஆவறது? சியானா, பிள்ளைகள்லாம் நடந்து போவாங்க பாரு, அப்படியே அதுங்க கூட கை கோத்து நடந்து போ பாப்போம்.
ஏம்மா, பையெல்லாம் ஒரே வெயிட்டா இருக்குமா, நான் அப்பா கூடயே போட்டா.
சியானா, சொன்ன பேச்ச நீ கேட்கவே மாட்ட சியானா. மற்ற நேரம்லாம் பையன் அந்த பைய வவுக்குறியா, மாட்டினே தான் சுத்துற. இப்பதான் உனக்கு வெயிட் எல்லாம் தெரியும். மரியாதையா போ.
ஆ சரிம்மா.
ஏ சியானா, போனவனே காலை சாப்பாடு மறக்காம வாங்கி சாப்பிட்டுடு. அப்படியே நின்னு கிடக்காத பேந்த பேந்த மூச்சுக்கின்னு.
ஆ சரிம்மா.
சியானா, உன் ஃப்ரெண்டு யாராவது சோறு கீரி எடுத்துன்னு வந்தாங்கன்னு வச்சுக்கேன், கேட்டு வாங்கி தின்னு. அப்படியே சும்மாவே உட்காந்து கிடந்துட்டு வராத. ஏய் அம்மா, இதை அவங்க அப்பனே வித்து தின்னுடும் போல. ஏதாவது பதில் சொல்றாளா பாரு, வாயே திறக்காம அப்படியே போகுது. எப்பா, காலையில இருந்து மூச்சு கூட விட முடியல. ஒரே வேலை பார்த்துக்குங்க. எம்மா வேலை தான் நானே ஓடி ஓடி ஒண்டியா செய்யறது, உடம்பையே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. கறியோ மீனோ வாங்கி சமைச்சு தின்னா நல்லா தான் இருக்கும். அதுக்கெல்லாம் வேலை செய்யணுமே. பா, வேலை செஞ்சு நமக்கு வேர்த்துடும். காலையில் எழும்புறதே நம்மளுக்கு பெரிய வேலையாக இருக்குது. இதில் எங்கேருந்து இதெல்லாம் செய்யறது? வழக்கம் போல் யார் வீட்டுக்காவது போக வேண்டியதுதான். அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி என்னத்தையாவது சாப்பிட்டு வர வேண்டியதுதான். என்ன நண்பர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் வீட்டுக்கு நான் சாப்பிட வரலாமா? கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் சோனி, ஒன்னால தாண்டி நேரம் ஆயிடுச்சு. ஸ்கூல் வேன் போயிடுச்சான்னு வேற தெரியல. ஏய், நான் என்ன பண்ணேன்? நான் கரெக்டா தான் கிளம்புனேன். நீ தான் சாப்பிட லேட் ஆகிட்ட. ஏய் சியானா, என்ன யூனிஃபார்ம்லாம் போடலையா? உனக்கு என்ன இன்னைக்கு பிறந்த நாளா?
இல்லக்கா, எனக்கு பிறந்த நாளெல்லாம் இல்ல. நானு நேத்து சாயங்காலம் யூனிஃபார்ம் துவைச்சு போட மறந்தே போயிட்டேன். இப்பதான் துவைச்சு போட்டு வந்தேன்.
ஏன் சியானா, உங்க அம்மா எதுவும் துவைச்சு போட மாட்டாங்களா?
எங்க அம்மா எந்த வேலையுமே செய்ய மாட்டாவ. சோறு கூட பொங்கி தர மாட்டாவ. அக்கா, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு, நான் போறேன்.
சரி சியானா, சரி சரி, போ போ. சோனி, இந்த புள்ளைய பாத்தியா? எல்லா வேலையும் அவளே செய்றாடி இந்த வயசுலே. நீலாம் ஒரு நாளாவது உன் துணியை துவைச்சு போட்டிருப்பியாடி? ஆமா, இவ மட்டும் துவைச்சு துவைச்சு போடுறா. வீட்ல எல்லா வேலையும் நீ தானே செய்யற.
ஏய் பாப்பா, பாப்பா.
அண்ணே, என்னண்ணே?
பாப்பா, இந்த லெட்டர் நான் சொல்றேன் கிட்ட கொடுத்துறியா?
ஆ, சரிண்ணா.
பாப்பா, பாப்பா.
ஆ, என்ன?
பாப்பா, இந்த லெட்டரை அது இருக்காங்களே சத்யாக்கா, அவங்க கிட்ட கொடுத்துரு என்ன? பாப்பா, மறக்காம கொடுத்துருமா.
ஆ, அம்மா கிட்டயா? சரிண்ணா. ஐ, ஐஸ்.
இந்த பொண்ணு கொடுத்துருவாளா?
ஏய் சியானா, இப்படி எங்க போயிட்டு இருக்க? பள்ளிக்கூடத்துக்கு போ. ஏய் சோனி, அங்க பாரு.
ஐயோ, சத்யா வேற பாக்குறாளே, இப்ப என்ன பண்ண? பேசாம போயிடும், நாளைக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாப்போம்.
ஏய் சத்யா, ஒன்னால தாண்டி எல்லாம். இரு, நான் அம்மா கிட்டே சொல்லுதேன். ஏய் சோனி, நான் என்ன பண்ணேன்? நீ என்ன வேணா சொல்லு, நானும் அம்மா கிட்ட சொல்லுவேன். கடவுளே, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரியே இருக்கு. ஐயோ, எவ்வளோ மீன், எவ்வளோ மீன், இங்க இல்லாத மீனே இல்ல போலயே. என்ன வேலனே, என்னண்ணே மீனெல்லாம் அப்படியே பள பள பளன்னு அப்படியே அங்க இருக்கக்குள்ள கண்ணை பறிக்குது. என்ன மீன் கடை வச்சிருக்கீங்களா, தங்க கடை வச்சிருக்கீங்களானே?
ஐயோ ஏம்மா, இந்த பொம்பளையா? இது பேசி பேசியே இல்ல நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் கறந்துரும்.
என்ன என்னண்ணே யோசிக்கிறீங்க? மத்தவங்க விற்கிற மீனெல்லாம் குழம்பு வச்சாதானே மணக்கும். உங்க மீன் குழம்பு வைக்காமலே ஒரே மணமா இருக்குண்ணே. எப்படி நான் கிலோலாம்?
ஏம்மா, உன்கிட்ட யாராலையும் பேசி ஜெயிக்க முடியாதுமா. என்ன மீன் வேணும்னு சொல்லுமா.
என்ன நீயே சொல்லுண்ணே. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு எது கம்மியா இருக்கோ அதான் வாங்குவேன். அது இதுன்னா நீ ஏதாவது கை வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னுவ. நீயே பார்த்து சொல்லுண்ணே. எறா எவ்வளோண்ணே?
எறாவாமா, கிலோ 500 ரூபாமா. நல்லா பெரிய பெரிய எறா, ஃபாரின் அனுப்புற எறாமா, பார்த்து எடுத்துக்குமா.
ஒரு 2 கிலோ போடவா?
ஐயே, ஏன்னா எனக்கு எதுக்குண்ணே 2 கிலோ? சரி, சங்கரா மீன் எவ்வளோ? வாழை கருவாடு எல்லாம் வச்சிருக்க போலியே.
ஏம்மா, எல்லா மீனும் இருக்குமா. உனக்கு எது வேணுமா? சொரா கூட இருக்குமா.
என்ன, வஞ்சரம் இருக்கா?
இதோ இருக்கு பாருமா வஞ்சிரம். கிலோ 1500 ரூபாய் தான்மா. வாங்கி சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும்.
அடே எப்பா, என்ன ஒரு மீனோட விலையை கேட்டனே, நீ என்ன பூரா மீனுக்கும் விலைய சொல்றியா?
ஏமா, இந்த பூரா மீனும் உனக்கு 1500 ரூபாய் தானா? போமா வேலையை பார்த்துக்கிட்டு. காலையிலே வந்து சாவுகிராக்கி உயிரை எடுத்துன்னு இருக்க. வேற யாராவது வியாபாரம் பண்ணுவேன் ஒரு மாசத்தை.
என்ன என்ன இப்படி பேசுற? என்னை பத்தி தெரியும்ல. என்னதான் பகச்சிக்கின்னு இந்த ஊர்ல வியாபாரமே பண்ண முடியாதுண்ணே நீ. நான் ஊர்ல அவ்வளோ பெரிய ஆளு தெரியும்ல.
ஏம்மா, நீ யாரு, என்ன, உன் குலம் கோத்திரம் எல்லாம் எனக்கு தெரியுமா. நீ இம்முட்டோன்னு இருக்கக்குள்ள இருந்து நான் இங்க மீன் விற்கிறேம்மா. என்கிட்ட பேசாத போ.
மீன் விலையை தானே கேட்டேன், அப்படியே ஒரேடி ஆடுறான் அந்த ஆளு. மீன் விலையை கேட்காம அப்படியே வாங்கிடுவாங்கன்னு நினப்பு போல. யாருக்கிட்ட இந்த வசந்தியை ஏமாத்தலான்னு பாக்குறான் அந்த ஆளு. நான்லாம் மீனே வாங்காம மீன் குழம்பு சாப்பிடுவேன், என்கிட்டே வா. என்ன நம்ம இல்லாம கூட்டமா சேர்ந்துட்டு என்னமோ பண்றாவ? ஒரு ஆள் மீன் வாங்கியிருப்பாங்களோ? வாங்கலனாலும் நம்ம வாங்க வைப்போம். ஐயே, என்ன சின்ன பொண்ணு கீழே ஆஞ்சுன்னு இருக்கீங்க?
ஏன் நாலு முடி கீரையெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ? வேணா தெருநாய் ரெண்டு பிடிச்சி அடிப்புமா?
ஏ இழுவ, என்ன சிரிப்பே வரல. ஐயோ சின்ன பொண்ணு, அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நம்ம வேலை நல்லா அம்புட்டு மீன் எல்லாம் புது மீன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுன்னு கம்மி விலைக்கு கூவி கூவி விற்கிறார். பக்கத்து தெருவில் இருந்தவளுங்களாம் வந்து அடிச்சு பேசி கம்மி விலைக்கு வாங்கின்னு போறாளுவ. நம்ம வாங்கலாம் எப்படி? வாங்கலேன், போய் வாங்கியாருவோம். எனக்கெல்லாம் வேணாம் வசந்தி, காலாம்புல வரிச்சு சோறே அப்படியே தான் கலக்குது. புளி ஊற்றி தான் சாப்பிடணும் பார்த்துக்க. பிள்ளைகளுக்கு கொடுத்தமிச்ச மீதி சோறு கிடக்கு, அதை சாப்பிட்டாலே எனக்கு போதும், பொழுது கழிஞ்சிரும். ஐயக்கா, நீங்கள் என்ன ஒண்டிக்கா வாங்க போறீங்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டு செய்வோம்க்கா, செஞ்சு ஆளுக்கிறவ சாப்பிடுவோம்.
என்ன நாலு முடி, இதுல ஏதோ உள்குத்து இருக்காப்புல இல்ல இருக்கு.
ஐயா சின்ன பொண்ணு, நான் பேசினாலே எல்லாத்துக்கும் நீ உள்குத்து தான் சின்ன பொண்ணு சொல்லுவ. கம்மி விலை, ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிடலாமேன்னு பார்த்தேன். இதுல என்ன கிடக்குது? புருஷன் பிள்ளையோளும் அங்கே எங்கே போகுதுங்க, நாலு இடம் போகுதுங்க, வாங்கி சாப்பிடுதுங்க. அதை எதை பண்ணுது? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? இங்கனையே சுற்றி சுற்றி கறக்கும். அதான் ஆளுக்கு 10 ரூபா போட்டு மீன் வாங்கலான்னு பார்த்தா ஒரே அடி அழட்டிக்கிறீங்க. இதோ உமா இருக்கா, அவ மளிகை பொருள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடுவா. சின்ன பொண்ணு, உன் வீட்டில் சமைச்சுப்போம், ராணி அக்கா சூப்பராக செய்வாங்க, அப்புறம் என்ன?
அப்ப நீ என்னதான் பண்ணுவ நாலு முடி?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் தான் அப்படி பண்ணுங்க இது இப்படி பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ஐடியா சொல்றதுக்கு இருக்கு நீ அப்புறம் என்ன?
ஏ நாலு முடி, நீ என்னென்ன பிளான் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படியே ஓசியில தின்னு தின்னு உடம்ப வளர்க்காத சொல்லிவிட்டா நீ சேர்த்து வைக்கிற காசெல்லாம் அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தான் கழியும் பாத்துக்க.
சின்ன பொண்ணு ஏன் அப்படிலாம் பேசுத? நான் ஆளுக்கு கொஞ்சம் போடுவோன்னு சொன்னேன்ல, நான் மட்டும் என்ன போடாமல விட்டுருவேன்? நான் வேணா என் வீட்ல இருந்து அரிசி எடுத்துட்டு வந்து தரேன்.
எது அந்த ரேஷன் அரிசி தானே சொல்ற?
ஆமா, பிறகு நாங்க எங்க வீட்ல என்ன அரிசி சாப்பிடுறோமோ அந்த அரிசி தான் எடுத்துட்டு வர முடியும்.
ஆனா நாலு முடி, நீலாம் உனக்கு மட்டும் வாய் இல்லைன்னு வச்சுக்கேன், நாய் கூட உனக்கு திரும்பி பார்க்காது.
ம் ஆமா சரிதான் போ. நான் என்ன திருடனா பொய் சொன்னா யாரையாச்சும் ஏமாத்தி அடிச்சு பத்துனா? நான் ஏதோ என் வாயை வச்சு ஓட்டின்னு இருக்கேன். அதை எவளுக்கு என்னென்ன வந்துச்சு? பூரா பேரு என்னென்னமோ அப்படி போட்டு வரிஞ்சு வாரீங்க. வாயுள்ள புள்ள தான் பொழைக்கணும்னு பழமொழியா இருக்கு. நான் எதையும் எடுத்துட்டு வரலன்னா என் கொழுந்தியா உமா எடுத்துட்டு வருவா. என்ன உமா?
அக்கா, எங்க வீட்டுக்காரவ மல்லிகை ஜாமாவே வாங்கி தரவே இல்லக்கா. சம்பளமே போன மாசம் லேட்டாக தான் வந்துச்சு. இந்த மாசம் இன்னும் வரையே இல்லக்கா. காசு பணமே இல்லை. நானும் கீரை தான்க்கா கடைஞ்சேன்.
அப்படியே நடிச்சிடுவாமா இவ. இருக்கட்டும் இரு, நானே செல்வா கிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறேன் என்ன ஏதுன்னு.
அக்கா இருங்க, உடனே அவரை ஏன்க்கா இதுலலாம் இழுக்கிறீவ? என்னென்ன வேணுமோ சொல்லுங்க, நான் எடுத்தாரேன்.
பாத்தியா சின்ன பொண்ணு இழுவியா? அதெல்லாம் சொல்ற விதத்துல சொன்னாதான் பாத்துக்க புரியும். என்ன மீன் தான் எப்படினே?
ஆ வாமா வாமா வாமா, சாலை மீன் குறவை பாறை சுறா வஞ்சிரம் எல்லாம் இருக்குமா. எதுமா போட? அது அதுல 1 கிலோ போட்டுருவாமா.
என்னண்ணே பேசுறீங்க? அது அதில் 1 கிலோ வாங்கி பக்கத்தால உங்க பக்கத்துல தானே உட்காந்து கடை போடணும் அப்புறம் நாங்க.
சரிம்மா சரிம்மா, என்ன மீனுமா வேணும்?
என்ன பாறை எவ்வளோனே? எப்பா நல்ல புது மீனா கனமா இருக்கே.
ஏக்கா ஷீலா மீனும் வாங்கலாம்க்கா. அப்படி.
ஆ சின்ன பொண்ணு டெய்லி தான் அதெல்லாம் சாப்பிட்றோம். என்ன வஞ்சரம் ஒரு 4 துண்டு போடுங்கண்ணே.
ஏக்கா யாராவும் வாங்குங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, எல்லாம் வாங்கலாம். ஏனே எறா பாறை வஞ்சிரம் எல்லாம் போட்டு கொடுங்கண்ணே, பார்த்து பேசி கொடுங்க, உங்ககிட்ட தானே வாங்குறோம். ஏனே ஆமாண்ணே, எல்லாத்தையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக போடுங்க, நீங்களே கூட ஆஞ்சு கொடுத்துருங்க.
சரிம்மா சரிம்மா, மொத்தம் 3500 ரூபாய் ஆச்சுமா.
ஆ இவ என்ன நம்மள பாக்குறா? சின்ன பொண்ணு என் காசையும் சேர்த்து உமா தருவா.
அடச்ச.
ஏனே இன்னும் நண்டு இல்லையானே?
ஆ நண்டு மேய்ஞ்சுக்கினே கடலுக்கு போயிடுச்சான். நண்டு இருந்தா மட்டும் காசு குத்து வாங்கிடுவியாக்கும்.
சரி சரி சின்ன பொண்ணு, இப்ப எப்படி திரும்பாது சின்ன பொண்ணு, அந்த கேப்ல அப்படியே இடையில அடிச்சிருவானுவ.
ஆ ஆ எல்லாம் நீ அடிக்கிறதோட கம்மி தான்.
ஏக்கா, இந்த வஞ்சரத்தை வறுத்துருங்கக்கா, அப்பதான் நல்லா ருசியா இருக்கும்.
ஐயா சின்ன பொண்ணு, 4 பீஸ் தான் கிடக்கும், அதை வறுத்தா யாருக்குன்னு காணும் சொல்லு. எக்கா நீங்க குழம்புல போட்டு வச்சிருங்கக்கா, நல்லா ருசியும் மனமும் அதுல இறங்கி சும்மா சூப்பரா இருக்கும்க்கா குழம்பு. எங்க சித்தாத்தா கூட அப்படிதான் வச்சாங்க. சரிம்மா, சரி சரி, நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன், பாத்தி எடுத்து எல்லாத்தையும் பண்றேன். நீங்களா வந்தாதான் குழப்பிடுவீங்க, நீங்க போய் அப்படியே உட்காருங்க.
ஏன்க்கா, நாங்க ஏதாவது உதவி செய்ய வேணாமா?
வேணாம் வேணாம்மா, நீங்க பூண்டும் அந்த சின்ன உள்ளியை மட்டும் உரிச்சு கொடுங்க போதும். நல்லா சின்ன உள்ளியை நிறைய போட்டு குழம்பு வச்சோன்னு வச்சுக்கேன், நல்லா சுவையாக இருக்கும்.
எக்கா, உங்க கைமணமே கைமணம் தான்க்கா. இப்படி நீங்க குழம்பு வச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ள அப்படியே என் மூக்கு அப்படியே சுண்டி இழுக்குதுக்கா உங்க குழம்பு. சரி, வெயில்ல போயிட்டு வந்த பத்தியா ஒரே தண்ணி தாகமா இருக்குக்கா. நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன், நீங்க கறந்து விட்டுன்னு இருங்க. ஏய் அம்மா, என்ன ருசியும் என்ன மனமும் இருக்கு. இந்த வஞ்சரத்தை தின்னு பார்ப்போம். முன்ன பின்ன வஞ்சரத்தை தின்னு இருந்தா தானே தெரியும். எதுக்குதான் அம்மா விலை விற்கிறானோ தெரியல. நம்மளும் பார்ப்போம் கேட்போம் வருவோம், பார்ப்போம் கேட்போம் வருவோம், பார்ப்போம் கேட்போம் வருவோம். இன்னைக்குதான் நம்மளுக்கு இதை சாப்பிட கொடுத்து வச்சிருக்கு. என்ன ருசி, என்ன ருசி, அடி தூள் போ. ஐப்பா, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், இப்ப இதெல்லாம் மொப்பம் பிடிச்சின்னு பின்னாடியே வந்துடுவாளுங்க. பெருத்தால போய் அமைதியா உட்காந்து போ. உன்னை விட்டு போவ எனக்கும் தான் மனம் இல்லை. என்ன பண்ண, நீ பின்னாடியே வா, இன்னைக்கு வச்சு உன்னை ஒரு கட்டு கட்டிடுறேன். செம்ம ருசியா இருக்கு ராணியக்கா. உங்க கை பக்குவம் தான்க்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ பிடிக்கும் பிடிக்கும். நாலு முடி எல்லாம் ஓசியில சாப்பிட்றல, எப்படி பிடிக்காம போவோம்?
சின்ன பொண்ணு.
ராணியக்கா, நீங்க சாப்பிடலையாக்கா? நீங்களும் ஒரு இலையில போட்டு சாப்பிடுங்க.
இல்லம்மா, நீங்களா சாப்பிடுங்க, அப்புறமேட்டா நான் சாப்பிட்றேன்.
சின்ன பொண்ணு, அந்த அக்கா சமைக்கக்குள்ளேயே உப்பு வரப்பு இருக்கா பாக்குறேன் பாக்குறேன்னு ஒரு குண்டா போட்டு சாப்பிட்டுருப்பாவே, அதான் பசி எடுக்கல போல.
வசந்தி, ஏன் வசந்தி இப்படிதான் சொல்லுதவ? உப்பு வரப்பு இருக்கான்னு கூட நான் வாயில வச்சு பார்க்கல தெரியுமா? சின்ன பிள்ளைவ அதுக்கு சாப்பிடட்டும், துண்டு கிண்டு இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது? கடைசியா குழம்பு ஊத்தி கூட நம்ம சாட்டுக்கு வந்தா சின்ன பொண்ணு நான் உட்காந்து இருக்கேன். அதுக்குள்ள எப்படி இந்த வசந்தி பேசுறது பாரேன்.
நாலு முடி வெளியே வா, அந்த நாலு முடிய பிச்சு கடாசிடுறா. ஏக்கா, அவ கடக்கிறா விடுங்கக்கா, அவளை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல, நீங்க போட்டு சாப்பிடுங்க.
எம்மா.
மக்களே சியானா, நான் பெத்த மவளே, இப்பதான் நீ என்ன மாதிரி நடந்துக்கிற, கரெக்டான நேரத்துக்கு வந்துக்கிற பாரு. வா வா, ஓடி வந்து சாப்பிடு வா.
ஏக்கா, இந்த வஞ்சர மீன் போட்டோமே, எங்கக்கா மீனையே காணோம்? தின்னு பார்க்கலான்னு பார்க்கறேன், ஆளையே காணுமே.
நானும் அந்த வஞ்சர மீனை தான் சின்ன பொண்ணு ஆளுக்கு ஒரு துண்டு போட்டு கொடுப்போன்னு பார்க்கறேன், எங்கன்னே தெரியலையே.
ஐயக்கா, நீங்க குழம்பு அடுப்புல வச்சுப்புட்டு என்கிட்ட கதை விட வந்துட்டீங்க பாத்தீங்களா? அந்த நேரத்துல கொஞ்சம் கொதி அதிகமாய் கரைஞ்சிட்டு இருக்கும்க்கா.
இல்ல வசந்தி, நான் பார்த்துட்டு தானே வந்தேன், இப்பதான் காணையில. சின்ன பொண்ணு பாத்தியா சின்ன பொண்ணு, நம்ம எந்த உதவி செய்ய வேணாம் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்குள்ளே எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது நடக்கும்னு. அப்படியே கிச்சனுக்குள்ளாரியே நின்றுங்கன்னு அந்த அக்கா தின்னிப்புட்டாங்க போல. சரி வீடு, கேட்டு கேட்டு அவங்கள ஏன் கஷ்டப்படுத்துற?
நாலுமுடி, நீ யாருன்னு தெரியும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். தண்ணி குடிக்க போகக்குள்ள நீ தான் ஏதோ வேலை கட்டிக்கிற.
சின்ன பொண்ணு சரி சாப்பிடு. சியானா உட்காரு, அம்மா ஊட்டி விடுறேன். சோறு குழம்புலாம் எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? உப்பு இருப்பலாம் ஏக்கா எல்லாம் சூப்பரா இருக்குக்கா. என்ன என் மவ சியானா சாப்பிட மாட்டேற, உப்பு வரைக்கி காரம் வரப்பி அப்படின்னு நின்று கிடக்குறா. கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம்க்கா, மற்றபடி நல்லா தான்க்கா இருக்கு. சியானா என்ன சியானா நெளிஞ்சுன்னு இருக்க? என்ன பாக்கெட்ல என்ன வச்சிருக்க?
அம்மா, காலையில நான் பள்ளிக்கூடம் போவையில ஒரு அண்ணன் உன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாவ.
என்னது சியானா?
அம்மா, எனக்கு தெரியல, இது ஏதோ லெட்டரா.
சின்ன பொண்ணு இங்க பாரு, சின்ன பொண்ணு ஏதோ லெட்டரா, இதுல படிச்சு பார்த்து என்ன இருக்குன்னு சொல்லு.
ஏன் நாலுமுடி, உனக்கு படிக்க தெரியாதா? நீ தான் ஏதோ டிகிரிலாம் படிச்சிருக்க நீ.
ஐயே சின்ன பொண்ணு, எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு, எல்லாம் எனக்கு படிக்க தெரியும். நான் சியானா ஊட்டின்னு இருக்கேன் பாத்தியா, அப்ப பாதி சோத்துலேயே விட்டு போட்டேன்னு வச்சுக்கேன், அழுவ பிறகு வேணான்னு. அதான் நீ என்ன இருக்குன்னு படிச்சு சொல்லு.
நான் உன்னை கடந்த ஒரு வருஷமாக பின்தொடர்ந்து வருகிறேன். உனக்கு என்னை தெரியாது, ஆனால் எனக்கு உன்னை நன்றாக தெரியும். நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கின்றேன். நீ இல்லை என்றால் நான் செத்து விடுவேன். உன் முடிவை இன்று சாயங்காலம் ஆலமரத்து அடியில் வந்து சொல்லவும். இப்படிக்கு உன்னை ஆறுயிராக அன்பாகவும் காதலிக்கும் உன் அன்பு காதலன். நாலுமடி, என்ன இதெல்லாம்?
அட கடவுளே, சின்ன பொண்ணு எனக்கு எதுவும் தெரியாது சின்ன பொண்ணு. ஏ சியானா, யார் இது உன்கிட்ட கொடுத்தா?
அம்மா, நான் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்தேனா, அப்ப ஒரு அண்ணன் தான் என்கிட்ட கொடுத்தாவ.
ஐயா நாலுமுடி, அப்பனா வேற யார்கிட்டயாவது சொல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. சியானா எடுத்துட்டு வந்து வாங்கிட்டு கொடுத்துருப்பா, ஃப்ரீயா விடு.
ஐயோ இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் எனக்கு ஒரே லவ் லெட்டரா வந்து குவியும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவ்வளோ நாள் பல மாசமா வருஷமா என் கனவா எல்லாமே என் மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு இருந்த விஷயத்த இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். என்ன தெரியுமா? பல வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தேன். அப்ப எங்க தெருவுல ஒரு பையன் இருந்தான். போறப்பையும் வாரப்பையும் என்ன டாவடிச்சுக்கினே இருப்பான். எனக்கு தெரியும் அவனை. ஆனா நான் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் வந்து என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டான்.
ஆ, பரவி என்ன?
என்னால முடியவே முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு. அப்போ அவன் விஷத்தை குடிச்சிட்டான் சின்ன பொண்ணு.
நாலு முடி, இதெல்லாம் நம்புற கதையா இருக்கு. வேற யாருக்கா கொடுத்துருப்பான், ஃப்ரீயா விடு.
ஐயோ இல்ல சின்ன பொண்ணு, அப்ப நான் பட்ட வேதனையும் கஷ்டமும் எனக்கு மட்டும்தான் தெரியும். திருப்பி அந்த மாதிரி ஆயிடவே கூடாது சின்ன பொண்ணு. வா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு, எல்லாத்தையும் சொல்லி அவன் மனசை மாத்துவோம் சின்ன பொண்ணு, மாத்துவோம். நீங்க வந்தா வாங்க, வரா கட்டி போங்க. நான் ஆலமரத்துக்கு அடியில போய் பார்க்க தான் போறேன். அம்மா, அந்த அண்ணன் தான் கொடுத்தாவ.
பாத்தியா நாலு முடி, நான் தான் சொன்னேன்ல, வேற யாருக்கிட்டையாவது கொடுக்க சொல்லி கொடுத்துருப்பான். அந்த சியானை எடுத்துட்டு வந்து உன்கிட்ட கொடுத்துருக்கா. அதுதான் நடந்திருக்கு. அவனுக்கு உன் புள்ள வயசு ஆகுது.
ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு இன்னும் புரியவே இல்லை சின்ன பொண்ணு. இவன்கிட்ட யாராவது கொடுக்க சொல்லி கொடுத்துருப்பாவ. நான் என்னன்னு கேட்க போறேன்.
நீ யாருக்கிட்டயா அடி வாங்கி சாவு. சியானா வா, நம்ம வீடு போய் சேருவோம்.
ஆ சரித்த. டேய் தம்பி, தம்பி.
ஆ சொல்லுங்க.
தம்பி, காத்தால ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சு இல்லப்பா.
என்ன இவங்க லெட்டரை பத்திலாம் பேசுறாங்க? ஐயோ, நம்ம சத்யாவெல்லாம் வர சொன்னோம், என்ன இவங்க வந்திருக்காங்க? ஒருவேளை இவங்க தான் சத்யாவோட அம்மாவோ?
தம்பி பயப்படாத, நில்லுப்பா. ஏன்பா ஓடுற? தம்பி, தம்பி நில்லு.
என்ன இவங்க விடாம விரட்டி வராங்க? பேசாம அந்த கடையில போய் நின்னுக்க வேண்டியதுதான்.
கடவுளே, என்ன இவன் குடிபாட்டில் கடையில போய் நிக்கிறான்? இப்ப என்ன பண்ண? ஒருவேளை லெட்டர் கொடுக்க சொன்னா ரொம்ப டார்ச்சர் பண்றனோ, அதை தாங்க முடியாம தான் இந்த பையன் குடிக்க போறனோ. ஐயோ, என்னால யாரும் குடிக்க கூடாது, என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எப்படியாவது தடுக்கணும் கடவுளே. தம்பி என்ன பிரச்சனைப்பா உனக்கு? ஏன்பா இங்க வந்து நின்னுட்டு இருக்க? உன்கிட்ட அந்த லெட்டரை கொடுக்க சொன்னது யாருப்பா சொல்லு. ஐயோ தம்பி, என்னப்பா கையில பாட்டில்லாம் வச்சிருக்க? எவ்வளவுப்பா இந்த பாட்டில்?
அக்கா, 500 ரூபாய்க்கா.
ஐயோ 500 ரூபாயா? பேசாம நம்ம இதெல்லாம் வாங்கி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு 1000 ரூபான்னு சொல்லி கூவி கூவி விற்கலாமா?
அக்கா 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 அக்கா, நான் போறேன்க்கா.
தம்பி இருப்பா, நீ இதெல்லாம் குடிக்க கூடாதுப்பா. என்கிட்ட கொடுப்பா. உன்னை யாருப்பா இப்படிலாம் பண்ண சொல்றது சொல்லுப்பா.
ஐயோ ஆமா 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 சார், நீங்க சொல்றதுலாம் கரெக்ட் தான் சார். ராஜா அங்க பாருங்க, இது உங்க ஒய்ஃப் மாதிரி இருக்காங்கல்ல? வசந்தி!
கடவுளே, இவரா? இவர் எங்க இருந்து வந்தாரு?
வசந்தி, இங்க என்ன பண்ற வசந்தி? கையில என்ன?
ஏங்க ஏங்க இந்த பாட்டில் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க. ஏங்க சும்மா இந்த தம்பி லெட்டர் பேச சும்மா ஏங்க.
வசந்தி ஓடாத, நில்லு. உள்ளூர்ல மானத்தை வாங்குனது பத்தாதுன்னு வெளியூர்ல வந்துட்டியா? அதுவும் பாட்டில் வாங்குற அளவுக்கு வந்துட்டியா நீ? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஓ மனுஷா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம நீ ஏன் ஒண்ணு முடிவு பண்ணிக்காதயா?
இன்னைக்கு என் கையால தான் உனக்கு சாவு.
ஐயோ ஐயோ நண்பர்களே, இவன் வேற என்ன அடிச்சு கொன்றுவான் போலயே. நண்பர்களே, ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ்.